பருப்பு அடை செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான பருப்பு அடை. இதை வந்து தவளை அடை கூட சொல்லுவாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை கிளிக் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் தவளை அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான். ஸோ உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குமோ அதை வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நம்ம பருப்புலாம் வந்து சேர்த்துக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த தோசை, இந்த அடையை உங்கள் கிட்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இந்த அடை எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.